சொல் பரிபாசை என்பதற்கு குழு குறியாக இதன் கீழ்வரும் சில மந்திர வாசக பத வர்ணாதிகளை உணர வேண்டும். காரண மாத்திரமாய் விளங்காது நின்ற விந்து நாத முதலியனவும், காரிய காரண மாத்திரமாய் விளங்கா நின்ற அம் அங் சிங் வங் மங் சிவா வசி ஓம் முதலியவும், காரிய மாத்திரமாய் விளங்கா நின்ற ஹரி சச்சிதானந்தம் பரிபூரணம் ஜோதியுட் ஜோதி சிவயவசி சிவய நம நம சிவய நாராயணாய நம சரவணபவாய நம முதலியனவும் இவ்வண்ணம் குறித்த பரிபாசைகளின் உண்மை ஆன்ம அனுபவத்திலும் வகர தகர வித்தையிலும் விளங்கும் என்று பெருமான் சொல்கிறார்கள். மேலும் மேற்குறித்த வண்ணம் தத்துவங்களை உபாசித்தும் அர்ச்சித்தும் தத்துவாதீத தீதத்தை தியானித்தும் இடையில் ஜபித்தும் கரணலயமாக சமாதி செய்தும் தத்துவ சேட்டைகளை அடக்க விரதமிருந்தும் சாதாரண யோக பாகத்தில் மூச்சு அடக்கியும் சாதகர்கள் மேற்குறித்த வண்ணம் செய்வார்கள். சாத்தியர்களுக்கே அது சாதனை, அவங்க அதை மேற்குறித்து அடையிறதுக்காக அந்த சாதனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சாத்தியர்கள் அதை அடைந்தவர்களுக்கே கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிஷ்டை கூடல் என்னும் நான்கும் கடந்து அவர்கள் ஆரூடராக நிற்பதால், ஆரூடராகனாக்கா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், அதாவது சிவமாக நிற்பதால் சாதனம் ஒன்றும் அவங்களுக்கு வேண்டுவது இல்லை. மேற்படி சாத்தியர்களே சுத்த தேகிகள், அப்படிப்பட்டவங்க தான் சுத்த தேகிகள். அவர்கள் அனுபவத்தை விரித்து இவ்வளவென்று சொல்ல முடியாது. சன்மார்க்க சங்கம் சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்பதற்கு பொருள், பெருமான் முதல்ல சமரச வேத சன்மார்க்கம் அப்படின்னு தான் ஆரம்பித்தாங்க. அதற்கு பொருள் எல்லா சமயங்களுக்கும் பொதுவாகிய அறிவு நூலின் முடிவான நான்காவது மார்க்கத்தை அனுஷ்டிக்கின்ற கடைப்பிடிக்கின்ற கூட்டம் என்று சொல்ல வேண்டும். மார்க்கம் நான்கு என்னவென்றால் தாச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், மித்திர மார்க்கம், சன்மார்க்கம். அதே மித்திரம்னா நண்பனாக பாவித்தல், அது மித்திர மார்க்கங்கிறது.
சத்திய மார்க்கம் சடாந்தங்களின் அனுபவமும் ஒன்றானாலும் காலமிடம் முதலியவற்றால் அவை வேறுபடும். ஆதலால் சடாந்தங்களும் இப்போது வெளிக்கு வியாபகம் இல்லாமல் இருக்கின்றன. வியாபகம்னா பரவலாக வெளிக்கு தெரியாமல் வெளியில் தெரியாமல் இருக்கின்றது. வேதாந்தம் சித்தாந்தம் என்னும் இந்த ரெண்டில் வேதாந்தத்தில் போதாந்தமும் யோகாந்தத்தில் வேதாந்தத்தில் போதாந்தமும் யோகாந்தமும் சித்தாந்தத்தில் நாதாந்தமும் கலாந்தமும் அடங்கியிருக்கின்றன. ஆதலால் வேதாந்த சித்தாந்தமே சிறந்தது. வேதாந்த அந்தாதீத சித்தாந்த அந்தாதீத சுத்த சன்மார்க்கமே நீடூழி அழியாத சத்திய மார்க்கமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். சன்மார்க்கம் என்பது என்னவென்றால் அது மூன்று வகைப்படும். சமய சன்மார்க்கம், மத சன்மார்க்கம், சுத்த சன்மார்க்கம். சமய சன்மார்க்கம் என்பது சத்துவ குண லட்சியானுப சந்தானம். சத்துவ குண சம்பந்தமுடைய மார்க்கமே. சத்துவம்னா அந்த இறைத்தன்மை, சத்தியமான தன்மை, அதுக்கு இறைத்தன்மையுடையது. சத்துவ குண சம்பந்தமுடைய மார்க்கமே சமய சன்மார்க்கம். சத்துவ சம்பந்தமுடைய சேர்க்கையெல்லாம் சன்மார்க்கம். அதாவது சத்போதம், சத்கர்மம், சத்சங்கம், சத்காலம், சத்விசாரம், சத்பாத்திரம், சஜ்ஜனம், சத்செய்கை முதலியவை சத்துவ குண சம்பந்தமானவையாகும். சத்துவ குண இயல்பாவது கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிக்கிரகம், ஜீவகாருண்யம். இது சத்துவ குணத்தின் வாச்சியார்த்தம். இந்த உண்மையை கொண்டு சத்துவ குணத்தின் வாச்சியார்த்தத்தை லட்சியம் செய்வதே சமய சன்மார்க்கம் என்று சொல்லப்படும். சத்மார்க்கம் என்பதற்கு பொருள் நாலு வகை. பூர்வம், பூர்வ பூர்வம், உத்திரம், உத்தரோத்தரம். ஆதலால் இதன் முக்கிய லட்சியம் இனி சுத்த சன்மார்க்கத்தில் வெளிப்படும் என்று பெருமான் சொல்கிறார்கள். பூர்வம் என்பதற்கு தாத்பரியம் ஒருவாறு. பூர்வம்னா ஆரம்பம். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், துரோபவம், அனுகிரகம் என்னும் பஞ்சகிருத்தியங்களுக்கு கர்த்தாவாக வழங்கி வருகின்ற பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் என்னும் தத்துவங்களில், அது அவங்களெல்லாம் விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் எல்லாம் தத்துவங்கள்னு தான் சொல்கிறார். நம்ம உடம்பில் இருக்கிற தத்துவத்துக்கு தான் இதெல்லாம் பேர் சொல்கிறாங்க. சிருஷ்டியில் சிருஷ்டி, மேற்படி ஸ்திதி, மேற்படி அதாவது ஸ்திதியில் ஸ்திதி, சம்ஹாரத்தில் சம்ஹாரம், சம்ஹாரத்தில் சிருஷ்டியில் துரோபவம், மேற்படி அனுகிரகம், இதுபோல் 5 ஆக விரிந்த தத்துவங்கள் 25. இந்த 25 தத்துவங்களையும் 64,000 பெருக்கிய காலம் எவ்வளவோ அவ்வளவு காலம் வரை மகா சதாசிவ அனுபவத்தை பெற்று சுத்த தேகியாக இருப்பது.
வருஷம் தொகை மொத்தம் 1,60,00,000. சத் என்பது பரிபாசை, குழு குறிப்பெயர். அனந்த தாத்பரியத்தை கொண்டு அநேக தாத்பரியத்தை கொண்டு ஓர் மொழியாக ஆனது. மார்க்கம் என்பது வழி. வழி என்பது சத்தென்னும் பொருளின் உண்மையை தெரிவிக்கின்ற மார்க்கம். சத் என்பதுன்னா சத்திய உண்மையானது, அழியாதது, உண்மை தெரிவிக்கின்ற மார்க்கம். ஆகையால் எவ்வகையிலும் உயர்வுடையது சுத்த சன்மார்க்கம். சுத்த சன்மார்க்கத்தின் ஏகதேசம் என்பது எந்த காலத்திலும் எவ்வகை தடைகளுமின்றி அழியாத சுத்த பிரணவ ஞான தேகம் என்கிற தேக சித்தியும் எல்லாம் வல்ல சர்வ சித்தியும் பெற்றுக்கொள்வது என்று பெருமான் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் தொடர்ந்து நாளை பார்ப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம்.